dmdk தலைவர் captain Vijayakanth அவர்கள் வந்து என்ன ஒரு டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணாரு?
அவர்கிட்ட இருக்க அந்த பிசினஸ் ஸ்கில்ல வந்து எப்படி பொசிஷன் பண்ணாரு, கடன்ல இருந்த நடிகர் சங்கத்தை ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு கொண்டு வந்தாரு. நடிகர் அப்படின்றத தாண்டி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிசினஸ் ஸ்கில் இருந்தது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பிசினஸ் கோச் Atto Tamilarasan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு பிசினஸ் மேனா ஆகுறதுக்கு முன்னாடி என்னென்ன குவாலிட்டிஸ் வந்து மஸ்டா வேணும்?
ஆக்சுவலாக பிஸ்னஸ் மேன் அப்படின்றது பதவியெல்லாம் இல்லைங்க, நீங்களா எடுத்துக்கிற பொறுப்பு. சரிங்களா? முதல்ல வந்து நீங்கள் ப்ராப்பராக லேர்னிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களான்னு தெரியணும். அந்த ஃபீல்டை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். சரி, நாலேஜே இல்லைனாலும் நீங்கள் ஒரு கொஞ்ச நாள் டைம் அதில் ஸ்பெண்ட் பண்ணி அதில் வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பரான லேர்னிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது.
சார், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் இருக்கிற கொஸ்டின் வந்து பணக்காரன் ஆகுறது எப்படி அப்படின்றது தான். ஸோ இதை வந்து ரிலேட் பண்ணி சொல்லுங்க சார்.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் ஒரு வேல்யூ கிரியேட் பண்ணுறீங்க, அந்த வேல்யூக்கு குடிக்கிற ஒரு சைடு ப்ராடக்ட் தான் பணம். சரிங்களா? டைரெக்டாக பிஸ்னஸ் பண்ணால் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்காது. நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ வேல்யூ கிரியேட் பண்ணுறீங்க, உங்கள் கஸ்டமருக்கு எவ்வளோ வேல்யூ கிரியேட் பண்ணுறீங்க, அந்த வேல்யூ மூலமாக நீங்கள் எப்படி வந்து அந்த அந்த வேல்யூக்கான ஒரு சைட் ப்ராடக்ட் உங்களுக்கு பணமாக கிடைக்குது. நீங்கள் பெரிய வேல்யூ கிரியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பணம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது உங்களுடைய ப்ராடக்ட் ஒரு 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணுது, 10 பேருக்கு வேல்யூ ஆட் பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு அந்த 10 பேர்கிட்ட இருந்து வர பணம் உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். அதே நீங்கள் வந்து ஒரு கோடி பேருக்கு ஒரு வேல்யூ ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பணம் தான் வெல்த்தாக மாறுது. சரிங்களா? ஒரே ஒரு விஷயம், business equal to value addition. ஓகேங்களா? உங்கள் கஸ்டமருடைய பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சால்வ் பண்ணி கொடுக்குறீங்க, ஒரு பெனிஃபிட்டை ஆட் பண்ணி கொடுக்குறீங்க, அதுதான் பிஸ்னஸ். பிஸ்னஸ் வந்து பணம் இல்லை. சரிங்களா? எப்பயுமே பணம் வந்து எங்கே இருந்தாலுமே, நீங்கள் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பணம் வந்து நீங்கள் கொடுக்குற வேல்யூக்கு கிடைக்கிற ஒரு பொருள். சரிங்களா? அது டைரெக்டாக வந்து பிஸ்னஸோடு ஒப்பிட முடியாது.
அந்த மணியை எப்படி சார் மேக் பண்றது?
நீங்கள் கொடுக்குற வேல்யூ.
வேல்யூ.
ஓகேங்களா? வேல்யூ. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ரெட் பஸ்ன்னு ஒரு கம்பெனி இருக்குது, உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஒரு பிரச்சனை, அவர் வந்து திருவிழா காலத்தில் ஊருக்கு போனோம், எல்லா பஸ்ஸும் ஃபில்லாக இருக்குது. அவர் என்ன நினைக்கிறார், இதுக்கு ஒரு ஆப் மேக் பண்ணி இந்த பஸ்ஸெல்லாம் இன்டெகிரேட் பண்ணி நாம் வந்து டிக்கெட் புக் பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இந்த பிரச்சனை எவ்வளோ பேருக்கு இருக்குது? யாரெல்லாம் திருவிழா காலத்தில் ஊருக்கு போகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இருக்குது. இல்லைங்களா? இன்றைக்கி அது ஒரு $1 மில்லியன் கம்பெனி. ஸோ நீங்கள் டைரெக்டாக பணம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா பணம் உங்ககிட்ட கிடைக்காது. அந்த பணத்தை பிடிக்கிறதுக்கான வலை நீங்கள் கொடுக்குற வேல்யூ. சரிங்களா? அந்த வேல்யூவை எவ்வளோ பெருசாக போடுறீங்களோ அவ்வளோ பணம் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படின்னு நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஸ்டார்ட் அப்ஸ் பண்ண வேண்டியது என்ன, பண்ணக்கூடாதது என்ன சார்?
ஸ்டார்ட் அப்ஸ் முதல்ல பண்ண வேண்டியது வந்து நீங்கள் என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணுறீங்கன்றதுல தெளிவாக இருக்கணும். அதே போல் அந்த பிரச்சனை வந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது கஸ்டமர் செக்மெண்டேஷன் சொல்லுவோம். ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 பேருக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது இல்லைங்களா? அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஒரு 10 பேர், அதுக்கு பேர் நீஷ் அப்படின்னுவாங்க, சரிங்களா? அவங்கள சூஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும், சரிங்களா? ரிச்சஸ் ஆர் இன் நீச்சஸ் அப்படின்னுவாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க ஒரு சின்ன சைஸ் இது கஸ்டமர் செக்மெண்ட்லேருந்து தான் உருவாகுறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது வந்து மற்றவங்க எல்லாருக்கும் தேவைப்படுற பொருளாக மாறும். நாம் ஸ்டார்ட் அப்பில் முதல்ல பண்ணுற தப்பு என்னன்னா, என் பொருள் எல்லாருக்கும் போகணும், எல்லாரும் என் கஸ்டமர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. எல்லாரும் உங்கள் கஸ்டமர் அப்படின்னா உங்களால் பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியாது. நீங்கள் முதல்ல உங்கள் கஸ்டமர் யாருன்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து பீச்சில் ஐஸ்கிரீம் கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து குழந்தை கஸ்டமரா, அப்பா கஸ்டமரா, அம்மா கஸ்டமரா, இந்த மூணுமே இருக்கு இல்லைங்களா? நீங்கள் வந்து இதை வந்து பிரிக்கணும் மூணா. இப்போ அந்த குழந்தை வந்து அந்த பொருளை ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் விற்க போகிறீங்க. ஐஸ்கிரீம் விற்க போகிறீங்க அப்படின்னா ஐஸ்கிரீமுக்கான டார்கெட் கஸ்டமர் உங்களுக்கு வந்து குழந்தைங்க இல்லையா? இப்போது நம்ம குழந்தைங்க அப்படின்னு நினைப்போம், அதுக்கு பின்னாடி 3 பேர் இருப்பாங்க. இதில் வந்து குழந்தை வந்து அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற யூசர் தான், சரிங்களா? ஃபாதர் வந்து பையர், அவர் தான் பே பண்ண போகிறாரு. மூணாவது ஒரு ஆள் இருப்பாங்க, இன்ஃப்ளூயன்சர்னு இருப்பாங்க, சரிங்களா? அந்த ப்ராடக்டை வாங்கி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணுற அந்த முக்கியமான பொறுப்பில் அவங்க தான் இருப்பாங்க. இன்ஃப்ளூயன்சரோட வேலை, அம்மா வந்து இல்லைங்க குழந்தைக்கு சளி பிடிக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்காதீங்கன்னா உங்கள் வியாபாரம் போயிடும் இல்லைங்களா? அப்போது உங்களுடைய அந்த ஸ்டார்ட் அப்பில் இந்த 3 பேரும் கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கணும். நீங்கள் இது புரியாமல் நீங்கள் யூசருக்கு மட்டும் மார்க்கெட்டிங் பண்ணால் இன்ஃப்ளூயன்சர் அந்த ப்ராடக்டை வாங்க வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ பேசிக்காக வந்து இந்த 3 பேரும் நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு இவங்க யார் இன்ஃப்ளூயன்சர் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு, யார் வந்து யூசரு, யார் வந்து ப்ராடக்டை பை பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண நல்லது.
சரி, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய பிராண்டை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணணும்னா ரெண்டு டைப் ஆஃப் விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. என்னன்னா, உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப வர்த்தா இருக்கிற நேரத்துல அதுவே வந்து பாப்புலர் ஆயிரும் அப்படின்றது ஒரு டைப் ஆஃப். இன்னொரு டைப் ஆஃப் என்னன்னா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து கொஞ்சம் பிராண்ட் பண்ணணும், ப்ரொமோஷன் பண்ணாதான் மூவ் ஆகும். இந்த ரெண்டு விஷயத்துல எது கரெக்டா இருக்கும் சார்?
ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி உண்மை, உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருந்தால் அது தானாக வந்து மக்களுக்கு ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நீங்கள் ரெஃபரலாக வந்து ஒவ்வொருத்தருக்காக சொல்லி பண்ணலாம். பட் இன்றைக்கி வந்து க்ரௌடட் மார்க்கெட், சரிங்களா? உங்கள் ப்ராடக்ட் போலவே 100 ப்ராடக்ட் இருக்கும். 100 ப்ராடக்டில் உங்கள் கஸ்டமரோட அட்டென்ஷனை நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ பேருக்கு விற்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய கம்பெனியோட வளர்ச்சி.
இப்போது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே பொறுமை இருந்தது. 10 வருஷம் 15 வருஷம் நம்ம காத்துட்டு இருந்தோம் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ்ன்னு ஒன்று வந்தது. பட் இன்னைக்கு இருக்கிற யாருக்குமே அந்த பொறுமை இல்லை. எல்லாரும் 3 வருஷத்துல 4 வருஷத்துல நம்ம பெரிய மில்லியனர் ஆகணும், பில்லியனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் தைரியமாக மார்க்கெட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ப்ராடக்ட் நல்லா இல்லை அப்படின்னா ப்ராடக்டை சரி பண்ணிவிட்டு இன்னும் மார்க்கெட்டிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பிராண்டிங்கும் மார்க்கெட்டிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்கள் கஸ்டமரை நீங்கள் சரியாக ரீச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பிராண்டிங் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருந்தாலும் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
சார், இந்த பிஸ்னஸ் பண்ணதுல இன்னும் வந்து என்ன அவேர்னஸ் இல்லாம இருக்காங்க மோஸ்டா பார்க்கும்போது?
ஆக்சுவலாக பிஸ்னஸ் மேன் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு நிறைய மித்ஸில் வாழறாங்க. என் ப்ராடக்ட் எல்லாருக்குமானது, கஸ்டமர் தானாக வந்து வாங்கிடுவாங்க, நான் ஏன் மார்க்கெட்டிங் பண்ணணும், ஃபினான்ஸ் பற்றின அவேர்னஸ் இல்லை, அக்கௌண்ட்ஸ் ப்ராப்பராக இல்லை, அதே போல் வந்து சேல்ஸ்க்கு ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களே போயிட்டு எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அஸ் அ பிஸ்னஸ் மேன் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரையும் மானிட்டர் பண்ணணும், எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். நீங்களே எல்லா வேலையும் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியாது, சரிங்களா? நீங்கள் ஆக்குப்பைடாக ஆகிடுவீங்க. உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் எப்பயுமே அவைலபிளாக இருக்கணும். அவைலபிள் அப்படின்னா ஒரு பிஸ்னஸில் எப்படி க்ரோத்தை கொண்டு வரலாம், என்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் அவைலபிள். ஆக்குப்பைடு அப்படின்னா உங்கள் மைண்டுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு வேற ஒரு வேலையை செய்வீங்க. அதே போல் நிறைய பிஸ்னஸ்மேன் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஆரம்பித்து கொஞ்ச நாள்ல இன்னொரு பிஸ்னஸ் போயிடுவாங்க, அந்த பிஸ்னஸ் மைண்டுக்குள்ளே வந்து உக்காந்துக்கும், இந்த பிஸ்னஸை ஒழுங்காக பார்க்க முடியாது. ஸோ பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா ஃபோக்கஸ். நீங்கள் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணீங்களோ அவ்வளோ சீக்கிரம் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இனிஷியலாக பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குங்க, அது புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு 3 வருஷம் எல்லா பிஸ்னஸும் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அடுத்த 2 வருஷம் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கலாம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரியல் சக்ஸஸ் வரும். அந்த 5 வருஷம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களான்னு ரொம்ப முக்கியம். இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து வேற ஒரு இன்கம் வரலாம், குயிக் இன்கம் வரலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் டைவர்ட் ஆனீங்க அப்படின்னா இருக்கிற பிஸ்னஸ் காணாமல் போயிடும். பிஸ்னஸில் வந்து 95% சரிங்களா ஃபெயிலியர் ரேட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபெயிலியர் ரேட்டு காரணம் என்னென்னா, முதல் காரணம் இவங்க சரியாக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, நிறைய டைவர்ஷன் கொண்டு வந்துடுறாங்க. நீங்கள் கஸ்டமரை ஃபோக்கஸ் பண்ணணும், உங்கள் ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ணணும், எம்ப்ளாயியை ஃபோக்கஸ் பண்ணணும், எல்லாமே ஒரு விஷயத்தை நோக்கி போகணும். நீங்கள் எவ்வளோ வேல்யூ கொடுக்க போகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் போகணும், சரிங்களா? ஒரே ஒரு விஷயம்தான், பிஸ்னஸ் ஈக்குவல் டு ஃபோக்கஸ். யார் சரியாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் வளர்றாங்க. நீங்கள் வளரல அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோக்கஸை சரி பண்ணுங்க.
dmdk தலைவர் captain Vijayakanth அவர்கள் வந்து என்ன ஒரு டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணாரு?
Vijayakanth வந்து ஒரு பர்சனல் பிராண்டிங்கில் ரொம்ப நல்ல பர்சனாலிட்டி, சரிங்களா? எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதில் முக்கியமாக அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து கருப்பாக இருந்தார், அவர் வந்து கிராமத்துலேருந்து வந்தார், இது எல்லாமே தாண்டி how he position, அவர்கிட்ட இருக்க அந்த பிஸ்னஸ் ஸ்கில்லை வந்து எப்படி பொசிஷன் பண்ணார். அவர் வந்து அந்த நம்ம நடிகர் சங்க தலைவராக இருக்க சொல்ல ஒரு கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு கொண்டு வந்தார். அதாவது கடனை அடைச்சாரு, வட்டியை கொடுத்தாரு. இது எல்லாமே பிஸ்னஸ் ஸ்கில், சரிங்களா? அதாவது நடிகர் அப்படின்றத தாண்டி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிஸ்னஸ் ஸ்கில் இருந்தது. அந்த பிஸ்னஸ் ஸ்கில்லை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி அவர் வந்து அதெல்லாம் சால்வ் பண்ணார். ப்ளஸ் வந்து அவருடைய அந்த இயல்பாக மற்றவங்க கூட பழகுற தன்மை, ப்ளஸ் வந்து உதவி செய்கிற தன்மை இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே ஆண்டர்பிரினியல் ஸ்கில். ஸோ அது வந்து எல்லாருமே லேர்ன் பண்ணிக்கணும். அவருடைய லைஃப்லேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். லேர்ன் பண்ணிட்டு நம்ம பிஸ்னஸை நம்ம அப்ளை பண்ணணும். எவ்வளோ அவர் வந்து நிறைய சொல்லுவார், நான் நிறைய இன்சல்ட் பண்ணாங்க என்ன, ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நடக்காத இன்சல்ட்ஸே இல்லை, சரிங்களா? அதை தாண்டி ஜெயிச்சு வரணுன்ற வைராக்கியத்தோடு தான் நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணுறோம். இப்போ அவருடைய லைஃப்பை வந்து எடுத்துக்கிட்டு நாம் வந்து பிஸ்னஸில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சக்ஸஸ் உறுதி செய்யப்படும்.
சார், இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல வந்து நிறைய பார்க்கும் பொழுது எனக்கு பிஸ்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனா அதுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட்டோ இல்லை யாரோட சப்போர்ட்டோ இல்லாதனால தான் அதை பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறைய ஜீரோ இன்வெஸ்டர்ஸுமே வந்து சக்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சக்சஸ்க்கான சீக்ரெட் என்ன சார்?